ஏ தன்னை நானே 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 தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நான் போடு தர நானே நானே நன்னே தன்னை நானே. ஏ தன்னை நானே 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 தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நான் போடு தர நானே நானே நன்னே தன்னை நானே.
ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடோ தண்ணியில, ஏ தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திருங்க மேலங்கொட்டு. ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடோ தண்ணியில.
ஜிங்கி ஜிங்கி நடக்கிற நடையில நூலை விட்டு போச்சு பொம்மை சுட்ட மடையில ஜட்ட போல நான் புஷ்ஷனு பாயிரேன் பின்னால வந்து நான் குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீம்பும்பா காணோம். செல்லாக்கி செல்லா விட்டா சீனு விட்டா சில்லபி பொம்மை கிட்ட கட்டாதடி இங்கிலீஷ் சில்ல. ஏ மைமா ஏ மைமா ஓ மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 ஓ மாமே உனக்கு தாமா. கண்ணால மயக்கிறேன் செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சு புட்டேன் வாழ மட்டையா. கண்ணால மயக்கிறேன் செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சு புட்டேன் வாழ மட்டையா. இடிச்சுட்டு போறாளே குஷரையிலா, அழகுல நீ தாண்டி மண்ண மயிலா.
கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மனு கத்துவோம்.
பொறம குத்தணும்.
ஏண்டா கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலையே குத்துவோம். நம்ம ஊரு புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், நம்மளை பார்த்தா தமன்னா மயங்கி விழுந்துரும். ஆ உண்மைங்க, நயன்தாராவும் கூட விழுந்துரும். இப்ப புது நடிகை நஸ்ரியாவும் சேர்ந்து விழுந்துரும். கும்பலாக கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயா எம்மனு கத்துவோம். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயா எம்மனு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலேயே குத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலேயே குத்துவோம்.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
இப்பதான் சவுண்ட் வருது.
கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நின்னு மாமா முன்னாடி, அடியே அழகே உன்னை மனைவியாக்கவா என்ன மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். நீ பட்டாம்பூச்செடி, நீ பட்டாம்பூச்செடி, நான் கொட்டாங்கூச்செடி, நான் கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு சொல்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நின்னு மாமா முன்னாடி, அடியே அழகே உன மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். தப்பா தண்டை பண்ணதில்ல, பொய்யை கூட சொன்னதில்ல நானு, அது நானு, நாலு பேரு மத்தியில குப்பா வைப்பேன் நெத்தியில நானு, அது நானு, கொப்பாங்குமா வெறுத்தாலும் கொன்னே நம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குழங்குது, ஒரு நிமிஷம் மகளனா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி ஓ பதில சொல்லடி, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, நான் கொட்டாங்கூச்செடி, நான் கொட்டாங்கூச்செடி.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு, தேடு வண்டி போனு பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி உன்னை பார்க்க வந்து நிப்பேன் நானு. பத்து மணிக்கு டானு மஞ்ச தாலி கட்டணுண்டி, கெட்டி மேளம் கொட்டணுண்டி, என்னோட அம்மாவுக்கு மருமைய நீதான். பள்ளிக்கூட வெளியில வாங்கி குத்தமாங்க, கணவனாக நீ வர பாடுறேன் பூங்கா. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, பத்து ரூபா சாக்லேட்டுடி பக்குவமா வாங்கி விட்டுடி. பத்து ரூபா சாக்லேட்டுடி பக்குவமா வாங்கி விட்டுடி. பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி. பல பலன்னே ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவனை கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். கணவனை கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும்.
மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, என் மாலையிடும் தேதியதான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, என் மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, என் மாலையிடும் தேதியதான் பேச பேச. என் மாலையிடும் தேதியதான் பேச பேச பேச.
ஆளிலையும் அழகனடி அரும்பு மீசக்காரனடி, என் மச்சான் ஆளிலையும் அழகனடி, அரும்பு மீசக்காரனடி.
சரி.
ஆசை மச்சான் மச்சானத்தான் ஆத்து பக்கம் ஆத்து பக்கம் ஆத்து பக்கம் ஏ ஏ ஆத்து பக்கம். ஆசை மச்சான் மச்சானத்தான் ஆத்து பக்கம் வந்து நின்னா மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, நீ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச.
குங்கும பொட்டழகா குறும்பு மீச காரழகா. ஐயோ, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? ஐயோ, யாருக்குமே நான் பொண்டாட்டி இல்ல. குங்கும பொட்டக்கார குறும்பு செய்யும் சேட்டக்கார, ஆசை வச்ச மச்சான் தானே அத்து பக்கம் அத்து பக்கம் அத்து பக்கம் ஏ ஏ அத்து பக்கம். ஆசை வச்ச மச்சான் தானே அத்து பக்கம் வந்து நின் மனசுக்குள்ள ஏன் மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமையே ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமகே ஆசை ஆசை, வாழையிடும் தேதியதான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமி மகே ஆசை ஆசை, என் மனசுக்குள்ள மாமை மகே ஆசை ஆசை, மாலையிடும் தேதியதான் பேச பேச, மாலையிடும் தேதியதான் பேச பேச பேச.
மாந்தோப்பு மத்தியில மத்தியான வேளையில, மாந்தோப்பு மத்தியில மத்தியான வேளையில,
சரி,
மாமா என்ன அணைச்சதையே,
எதுக்கு அவரே பத்தி பாடாத, ரொம்ப திமிரி ஏறி போச்சு.
மாமா என்ன அணைச்சதையே மாலையிட நாள் குறிக்க. ஏ அந்தா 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 அந்தா, ஏ இந்தா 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 இந்தா, ஏ இப்படி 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 இப்படி, ஏ அப்படி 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 அப்படி. மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, நீ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, என் மனசுக்குள்ள மாமா மையன் ஆசை ஆசை, என் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச, என் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச.
அந்த ஒத்தையடி பாதையில நான் ஒத்தையில போகையில, இந்த ஒத்தையடி பாதையில நான் ஒத்தையில போகையில, என் முன்ன வந்து வழி மறிச்சான் என் அசை வச்ச அழகு மச்சான். என் முன்ன வந்து வழி மறிச்சான் என் அசை வச்ச அழகு மச்சான். அந்த ஒத்தையடி பாதையில நான் ஒத்தையில போகையில.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு ஓனே நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாயா வீராப்பு ஓனே நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. ஓ அத்திரி பத்திரி பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு மந்தல கட்டினேக்கா எங்கேயும் போகாது. ஓ அத்திரி பத்திரி பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு மந்தல கட்டினேக்கா எங்கேயும் போகாது. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு.
ஒத்தனொடி பார்வையில
கட்டி என்ன இழுத்தவனே,
ஒத்தனொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே,
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணங்கொழி ஓரத்தில காதல் முத்த நீயும் தர நித்த நித்த காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறனே. உடலில் இருக்கும் உசுரா நீ எனக்குள் வந்து சேர்ந்த கொட்டி கிடக்கும் ஆசை அத பாட்டை எடுத்து படிக்க ரம சீத போல ராசா என்ன நீயும் ஆண்டிடன். தன்னனனனனனா, தன்னனனனனனா, தன்னானனானனானனா, தன்னானனானனானனா, தன்னனனனனனா, தன்னனனனனனா, தன்னானனானனானனா, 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 தன்னானனானனானனா.
சாராய குடிக்கலன்னு சத்தியந்தான் செஞ்சியா, சாராய குடிக்கலன்னு சத்தியந்தான் செஞ்சியா.
என்ன என்ன ஆமா, அதுக்கு பெண்ணு
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே நீ உள்ள போய் படுத்துக்கையா.
ம் அதானே முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன முதச்சாரு பற்றுக்கிற என்ன தானையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. அடி புள்ள என் உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டர் எடுத்து நான் குடிச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவ, அடி என்ன திமிரு என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவ, உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே, உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். ஏ
உதவக்கர உதவக்கர ஒன்ன கட்டி கடனு பட்டு பத்து வட்டி. உதவக்கர உதவக்கர ஒன்ன கட்டி கடனு பட்டு பத்து வட்டி.
இப்ப யார் தான் கடமடல?
ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, இன்னும் அடங்கலையே இந்த புத்தி.
ம் ம்
கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க, நீ குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடி மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அடி பிள்ளைய மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யிறியே. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற, அடி என்ன தனியா என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற, உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போற இப்பவே வார. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற, உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போற இப்பவே வாரு. ஏய் இரு, ஏய் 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 இரு இரு இரு, இங்க வேற அதானே அவங்க பத்தி நீ இது நீ இங்க வா, இங்க வா, இங்க வா.
இனி எம்மேல கையா
நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை தான் சார்.
ஆம்பளை என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்ற?
முத கேட்டீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்திருக்கேன்.
வேற அதுக்கெல்லாம் ஒண்ணு கூடிக்கிடுச்சு. இப்ப நீ ஏன்
நான் ஆம்பளை இல்லையா? நான் ஆம்பளை இல்லையா கேட்குறேன். என்ன ரொம்ப ஓவரா மிரட்டுறிய? எங்க அண்ணனை மிரட்டுறிய, சொல்லி கொடுத்து வரீங்களா?
என்ன பண்ணுவீங்க?
கேட்டு என்ன
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
இங்க வா, இங்க வா. என்ன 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 கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருக்கியா?
என்ன என்ன எங்க அக்கா தங்கச்சி தான் சொல்ல முடியும், வேற யார்ட்ட சொல்ல முடியும்?
குடுத்தன்னா அதை பேசுவேன்.
இனி எம்மேல கைய வச்சாவும் மரியாதை கெட்டு போகும். இனி எம்மேல கைய வச்சாவும் மரியா உங்க மரியாதை கெட்டு போகும். இனி என் உறவோ உறவோ, இனி என் உறவோ உறவோ இத்தோட விட்டு போகும். நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன்.
கருங்காளி அம்மன் கோயில் கொண்ட வேளம்பாளையம் சீமையடி, எங்க கருங்காளி அம்மன் கோயில் கொண்ட இது வேளம்பாளையம் சீமையடி. இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்க பேசுனாக்க இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள ஒன்ன வெட்டி போடு வேண்டி.
என்ன பண்ணுவீங்க?
அடி புருஷங்காரன் பக்க வந்த கைய ஓங்குற, புருஷங்காரன் பக்க வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்க வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தா நானும் உண்டு.
என்ன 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 என்ன
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தா நானும் உண்டு.
அப்படி பொறுக்காம என்ன பண்ணுவீங்க?
எடுத்தாடி
என்னவா இருக்கும் குமாரு?
கோட்டில் இருக்கு.
குவார்டர் மட்டும் இல்ல மாமா, half full cutting old monk சாராயம் ரம்மு ஜிம்மு விஸ்கி பிராந்தி ten thousand five thousand Maruti Napoleon பதினெட்டு நாற்பத்தெட்டு எல்லாமே உங்களுக்கு தான். வேணுமா?
ஏம்மா குடிக்கிற எனக்கே இவ்வளோ பேர் தெரியலையே, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
இதான் என் வீட்டுக்காரர் தினமும் குடிக்கிறாரு, பார்த்து பார்த்து மனப்படமாய் போச்சு. ஆமா,
சரி குமார், யாரு கொடுப்போம்? இந்த பிள்ளை இங்க வா, இங்க வா. நீ என்ன கொடுத்தாலும் சரி, ரொம்ப சோர்ந்து போய் சோர்ந்து போய் உட்காந்துருக்கேன். என்ன கொடுத்தாலும் சரி, மொத்த சரக்கையும் அந்த ஒத்தாளு கட கடன்னு குடிப்பேன். அதனால என்ன கொடுத்தாலும், சரக்கை கொடுத்தாலும் சரி, வேற என்னத்தை கொடுத்தாலும் அவனுக்கே கொடுக்கல.
எடுத்தாடி விளக்க மாத்த
குடிகார ராஸ்கோல். குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடிக்கலாமா செல்வா? குடிக்கலாமா குமார்? குடிக்கலாமா? குடிக்கலாம். கை குடி, அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. குடிக்கலாம். ஏன்னா நல்லதுனா குடிக்கிறோம், கெட்டதுனா குடிக்கிறோம், கல்யாண நாள் குடிக்கிறோம், பிறந்த நாள் குடிக்கிறோம், திருநா தேவைன்னு குடிக்கிறோம். மாப்பிள்ளை மனசே சரில்லடா வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையாக இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை பாஸ் பண்ணிட்டேன் வேலை கிடைச்சிருச்சு வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டில் மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி,
எடுத்தாடி விளக்க மாத்த இனி இழுத்து ஊரே நானு ரெண்டு. வாய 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 தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு, வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
இப்ப என்ன பண்ணுவீங்க? முத சேர்த்து குடிச்சீங்கன்னா இப்ப என் தங்கச்சி கேக்குறா பாருங்க.
இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க?
நாங்க இப்போ உங்களுக்கு தெரியாம போயிட்டு வருவோம்.
அடி உம்மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
எங்க
குமாரு பை
எங்க வழிக்கு வந்தீங்களா? எங்க வழிக்கு வந்தீங்களா? எங்க வழிக்கு வந்தீங்களா?
அதுக்கு தான் சொன்னாங்க, கல்லானாலும் கடுக்கு புல்லல்.
ஏ கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கல்லானாலும் அவன் அந்த அளவுக்கு தெரியாது, அது போதையில் இருக்கான் தெரியாது.
ஆமா
அடி உன் மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சரி.
குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும், குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம்.